நீலாம்பரி, தாயம் விழுந்துருச்சா?
தாயம்.
ஆமா.
அப்பாடா.
அத்தை கேட்டுச்சா?
ம், கேட்டுச்சு கேட்டுச்சு. பரவாயில்லையே, முதல் தடவையே தாயம் விழற மாதிரி உருட்டிட்டாளே.
ம்.
அத்தை, இது யதார்த்தமா கூட விழுந்திருக்கலாம்ல. அடுத்து என்ன விழுதுன்னு பாப்போமே.
இன்னும் பதினாறு முறை உருட்டி ஒவ்வொரு தடவையும் ஆறு விழணும், பதினேழாவது முறை நாலு விழணும். இதெல்லாம் நடந்தாதான் நம்ம நினைச்சது எல்லாம் சாதிக்க முடியும்.
நான் கேட்ட மாதிரியே தாயம் விழுந்துருச்சு. அடுத்ததும் நான் நினைச்ச மாதிரியே விழணும். அதுக்கு அடுத்தது ஆறு விழணும்.
இதே மாதிரி தொடர்ச்சியா ஆறு போடணும். பகடியே கொஞ்சம் கவனமா உருட்டு. ம், போடு.
ம். அடுத்தது ஆறு விழணும், ஆறு விழணும், ஆறு ஆறு.
ம்.
நீலாம்பரி,
அத்தை, ஆறு.
நீலாம்பரி சொன்னது சரிதான். நீலாம்பரிக்காக பித்தாரி தான் அவளை ஒவ்வொரு காரியத்துக்காகவும் வழி நடத்துதுன்னு நினைக்கிறேன்.
ஏ வீணா, அவங்க உருட்டுறது பத்தாதுன்னு நீ வேற தனியா உருட்டுறியா? கொஞ்ச நேரம் பேசாம இரு.